வாங்குறோம்.
டோட்டலாக பார்க்கும்போது அமைதியாக நடந்ததா
மற்றபடி டோட்டலாக பார்க்கும்போது ரொம்ப சுமூகமாக, without any law and major problem. சின்ன சின்ன ஏதோ ஒரு வாக்குவாதம் அந்த மாதிரி இருக்கலாம், தவிர ஒரு மேஜர் ஒன்றும் ஒன்றுமே இல்லை. இவிஎம் யந்திரங்கள் கூட நல்லா தான் ஃபங்க்ஷனிங்ல இருந்தது. ஸோ வெரி லோ பர்சன்டேஜ் தான் நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. மற்ற எல்லாம் ரிப்பேர் பண்ணும்போது சரியாக போச்சு.
நிறைய தேர்தல் புறக்கணித்த நிறைய பேர் கூட வா- வாக்களிக்க வந்திருந்தாங்க.
அதான் நம்ம இன்னும் அது அதை அந்த இஷ்யூ நமக்கு ரொம்ப டீட்டெயில் ஒரு பார்க்கணும். எதுக்கு எதுக்கு எந்த சூழ்நிலையில அந்த மாதிரி பேரெல்லாம் நீக்கப்பட்டது. அப்புறம் திரும்பியும் நான் ஒரு வேண்டிக்கொள்கிறேன், நம்ம வர காலத்துல கூட நம்ம வாக்குச்சாவடிக்கு போறதுக்கு முன்னே நம்ம இந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் எல்லாம் ஆரம்பம் பண்ண நேரத்துல கூட நம்ம வாக்காளர்கள் அவங்களோட பேரெல்லாம் அதுல இருக்கிறதா எல்லாம் செக் பண்ணலாம். அப்புறம் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்ல கடைசி வரைக்கும் பார்த்துட்டு, ஏன்னா இன்னைக்கும் என்கிட்ட ஒரு சில பேர் நேரில் அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் எல்லாம் கொடுக்கும்போது பார்க்கும்போது அது இன்னொரு பகுதியில் இருக்கு, அதுவும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இதான் நம்ம வாக்காளர் அவங்களுடைய கடமை, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அனைத்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களும் இதில் இது பண்ணணும். நம்ம கவர்மெண்ட் நம்ம எலெக்ஷன் கமிஷன் சார்பாக நம்ம என்னென்ன பண்ணணுமோ இது ஒரு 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 கோஆர்டினேட்டட் முறையில் அது பண்ணும்போது இன்னும் நமக்கு நல்லா ரிசல்ட் வரும். ஸோ நன்றி.
ஓகே.